நாங்கள் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் வயாவிளானில் வந்து நிற்கிறோம். இன்றைக்கு நாங்களே நீங்கள் வந்துறாங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அம்மா அவர்கள் வந்து தோட்டம் ஒன்று செய்து இருக்கா. தோட்டம் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே வந்து எல்லா கூடுதலான வந்து எல்லா கன்றுகளுமே வந்து நிற்கிது. இப்போ மாங்கன்றில் இருக்கட்டும், தேசி கண்டாக இருக்கட்டும், பிலா வந்து கணக்க கன்றுகள் வந்து நிற்கிது. அதை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அம்மா வந்து வந்தோன்னு இருக்கா, நாங்கள் அம்மாவோடவே கதை அம்மாவோட இப்போ வந்து கதைக்க போகிறோம். அம்மா வந்து என்னென்ன கண்டு வந்து வீட்டில் வந்து வச்சிருக்கா, இப்போ என்னென்ன மரக்கன்றுகள் நிற்கிது அப்படின்னு சொல்லி நாங்கள் அம்மாவோட கதைப்போம். ஃப்ரீ சும்மா இருக்காம அவ வந்து தோட்டங்கள் எல்லாம் வச்சு பார்த்துட்டு இருக்கா. இப்போ அம்மா வந்திருக்கா, அம்மாவோட நான் கதைப்போம். அம்மா வணக்கம், எப்படி அம்மா இருக்கிறீர்கள்?
ஓ வணக்கம் வணக்கம். நாங்கள் சுகமாக இருக்கிறோம்.
பேர் என்னம்மா?
ராஜலட்சுமி.
ராஜலட்சுமி. இந்த இடத்தை ஒருக்கா எங்களுக்கு சொல்லுவீங்களோ?
இந்த இடம் என்ன வசாவிளான்.
ஓகே
வசாவிளான் திக்கம்பரியன்னு சொல்கிறது தோலாடிக்கிட்டே இருக்குது. நான் இருந்தது அங்கே வசாவிளான் பிள்ளையார் கூட பெரிய நந்தோட்டது முருகேசன் மகள் நான்.
ஓகே.
அப்போ நாங்கள் வந்து இப்போ இடம் இருந்தா அப்புறம் இங்கே வந்து இதில் வீடு கட்டி தோட்டங்கள் பயிர்கள் எல்லாம் செய்கிறோம்.
அப்போ உங்களோட இடம் இப்போ விட்டாச்சு? பிள்ளையார் கோயில் அடிக்கண்டா இப்போ விட்டு விட்டுட்டீங்க எல்லாம்.
விட்டா இப்போ இப்போ போன கிழமை தான் விட்டாது.
ஆ போயெல்லாம் பார்த்துறீங்களோ?
என்ன உள்ள ஓமம் பார்த்துட்டோம், சந்தோஷமா இருந்தால்.
ஆ
ஆனால் வீடுகள் இல்லை, போய் இப்போ உடனே போய் இருக்கக்கூடிய மாதிரி இல்லை தானே.
ஆ
பிறந்து வளர்ந்தது அங்கே தான் நாங்கள் பிறந்து வளர்ந்த நாங்கள்.
ஆ சரி சரி.
பிறகு எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்திய நாமே வந்த பிரச்சனை, அதோட அப்படியே வலிக்கிட்டு பிறகு திரும்பி வந்து இப்போ தொண்ணூறாம் ஆண்டு வலிக்கிட்டு நாங்கள் திரும்ப தொண்ணூறாம் ஆண்டு போய் இப்போ தென்மராட்சியிலேருந்து தென்மராட்சியால் வடமராட்சி போய் திரும்ப பேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இங்கே வந்திருக்கிறோம்.
ஓ
வந்த பிறகு கடற்கரை முழுக்க சுற்றி அடிச்சு வந்து இப்போ பதினாறாம் ஆண்டு திருப்பி சொந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்.
அவ எல்லா இடமும் சுத்தி அடிச்சுட்டு தான் வந்திருக்கீங்க. சரி சரி. பதினாறாம் ஆண்டு தான் நீங்க வந்தீங்கன்னு சொன்னா நீங்க பதினாறாம் ஆண்டு
அது பிறகுதான் இந்த எல்லாம் வச்சிருக்கிறோம் புதுசாக. எல்லாம் வேறு வரும்பொழுது இது எங்கடத காணி தான் பனங்காணியாக இருந்தது.
ஆ
நாங்கள் முதல் தோட்டம் ஓமா பனங்காணியாக இருந்தது.
என்ன சொல்றீங்க? இது பனங்காணியா இருந்த காணியோ? ஆ
வந்து தான் திருத்தி பனையண்டேக்கில் பனைகள் ஒன்றும் இருக்கிற இராணுவம் பனை எல்லாத்தையும் அடித்து சென்றுக்கு எடுத்துட்டீங்கன்னா ஒரு இப்பிள் இப்பிள் காடு காடை இப்படி
ஆ இப்ப இப்போ இப்போ பார்த்தா என்னன்னு சொல்றது, ஏதோ காடண்டே சொல்ல மாட்டீங்க, ஃபுல்லாக வந்து சோலை மாதிரி தான் இருக்கு.
காடண்டு ஏதோ அதுதான்.
என்னன்னு சொல்றது, எல்லா கண்டுமே வந்து இருக்குது. நாங்கள் இப்போ அம்மாட்ட கேட்க போகிறது என்னன்னு சொன்னா, இந்த அம்மாண்ட தோட்டம் ஒன்று சொல்லல, அது இது தோட்டத்தை விட பெருசு. இப்போ என்னென்ன கண்டு வச்சுக்கான்னு சொல்லி ஃபுல்லாக வந்து கேட்போம். அம்மா, உங்களோட தோட்டத்துக்குள்ள நீங்க என்னென்ன கண்டு வச்சிருக்கீங்க?
நாங்கள் சகலதும் வச்சிருக்கிறோம். பழமுதிர் சோலையில் தேசிய வச்சிருக்கிறோம், பலாமரம் வச்சிருக்கிறோம், ஈரப்பலா வச்சிருக்கிறோம், மாதுளை வச்சிருக்கிறோம், கொய்யா வச்சிருக்கிறோம், கத்தாழையிலேருந்து மாமரம், டொமினேசியன் மாமரம் வச்சிருக்கோம். பிளாட் இருக்குது, கருத்த குழம்பு இருக்குது, எல்லா மாமரத்துலேயும் எல்லா விதமும் இருக்குது.
சரி சரி, களைச்சி போடாங்க, கொஞ்சம் தண்ணி குடி. மற்றதம்மா என்ன இன்னொன்று கேட்க வச்சேன் நான், என்ன இப்போ உங்களோட வீட்டு தேவைக்குன்னு சொல்லி இந்த இதுல இருக்கிற எல்லாமே உங்களோட வீட்டு தேவைக்கு போ போதுமானதா இருக்கும்,
ஓ, எங்களோட வீட்டு தேவைக்கு சகல வசதி இதாக எங்களுக்கு இருக்குது, எல்லாமே இருக்குது.
எல்லாமே இருக்கு. அப்போ உங்களோட இப்போ வீட்டு தேவைக்கு இதுக்குள்ள இல்லை அப்படின்னு சொன்னா என்னென்ன கண்டு உங்கள்ட்ட இல்லை?
கண்டென்ட் எங்களுக்கு தேவையானது மட்டுமே இருக்குது. ஜனவரி வந்தால் நாங்கள் மரக்கறிகள் எல்லாம் வைப்போம்.
ஆ,
இப்போ மரக்கறி வைக்கலான்னா மழை சீசனில் எங்களுக்கு சரி வராது. அப்போ எங்களுக்கு தேவையான கீரையில இருந்து கத்தரி, மிளகாண்டு, பைத்தங்கொடி எல்லாம் வண்டி எல்லாம் வைப்போம்.
அப்போ வெளியில போக தேவையில்லை,
வெளியில் நாங்கள் ஒன்றுக்கும் போக தேவையில்லை, அரிசி மட்டும்தான் வேண்டுவோம்.
அரிசி மட்டும்தான் வெளியில. சரியம்மா, இப்போ நாங்கள் உங்களோட தோட்டத்தை போய் சுற்றி பார்ப்போம்.
ஓமா, பார்த்துட்டு.
ஓகே, அம்மாவோட வந்து கதைச்சாச்சு. இப்போ எல்லாம் உங்களை சொல்லியிருப்பா என்னென்ன கண்டு நிற்குது அப்படின்ற எல்லாம் வந்து அம்மா சொல்லியிருக்கா. நாங்கள் இப்போ போய் இப்போ சொன்னதை விட நாங்கள் உங்களை போய் நேராக போய் காட்ட போகிறோம். வாங்க போய் பார்ப்போம். வந்து தேசி தோட்டத்துக்குள்ளே வந்து போகிறோம். தேசிய தோட்டத்தில் வந்து காலமை வந்து பழங்கள் வந்து பிடுங்கி இருக்கணும். அதே மாதிரி இப்போ பின்னேரம் வந்து பழங்கள் கொஞ்சம் விழுந்திருக்கு அப்படின்னு சொன்னோம். அம்மா கொஞ்சம் பொறுக்கி வச்சிருக்கா. அதை விட வந்து தேசி தோட்டத்துக்குள்ளேயும் வந்து பழங்கள் வந்து விழுந்திருக்கு. நாங்கள் உள்ளே இப்போ இதுக்கெல்லாம் பூந்து போகிறோம். கீழே வந்து பாதிரி இதாக இருக்கும். இப்போ அது என்ன அந்த இடம் வந்து கொஞ்சம் வெளியாக இருக்குது. இதுக்கெல்லாம் நாங்கள் இப்போ பூந்து போகிறோம்னு சொன்னால் தேசி பழம் வந்து பொறுக்கலாம். நான் உங்களை பொறுக்கி போட்டு காட்டுறேன்னு பாருங்க. இவ்வளோ தேசி பழம் இப்போ நாங்கள் பொறுக்க போகிறோம்ன்றதை நீங்கள் பாருங்க. முள்ளு
ஓ, நாங்களே மழை முடிய கீழாலெல்லாம் கட் பண்ணுவோம்.
ஆ
மழை முடிய கீழால கட் பண்ணினா கொஞ்சம் பூந்து போய் வெட்டக்கூடிய மாதிரி இதாக இருக்கும்.
ஆறு வருஷம் கீழே வெயில் போடாத அளவுக்கு வந்து அம்மா அந்த தேசி தோட்டம் வந்திருக்கு.
இதுக்கு வந்து ஒரு கட்டில போட்டுட்டு
நேற்று வெயில் காலத்தில் நித்திர ரெண்டு அடிச்சா
ஓடி ஓடி தான் பொறுப்போம். அம்மா பழத்தை முதுகுல குத்தா விட்டா சரி.
அது நீங்க சொன்ன மாதிரி கொஞ்சம் குனிஞ்சான் தெரியணும். என்ன மண்டையெல்லாம் குத்துது.
ஊத்தி போடு எனக்கு ஒருக்கா. நூறு கிராம் கால் கிலோ ஒரு ஏசிக்காய் நூறுரூவா வாங்கி வாங்கினால விட போவோம்.
வாங்கின காலம் இருக்கு.
அப்படிதான் நாங்கள் வாங்குவோம்.
காலையில் உறக்குறோம் நாங்கள். அப்புறம் இப்போ புற விழுந்த பழம் இப்போ காலையில் எடுத்து மருமகன் வந்து எடுத்துக்கொண்டு போகிறவர் கடைக்கு கொடுக்குறது.
வேலையாக்க வேற இல்லையோ?
இப்போ புற விழுந்த பழங்கள் இப்போ இருக்குது.
ஒரு நாளைக்கு ரெண்டு தரம் வந்து தேசிக்காய் வந்து பொறுக்கக்கூடிய மாதிரி இருக்குமே.
ஆமாம், சில வழியில கூடுதலாக இப்போ மழை மழையெல்லாம் பெஞ்சிருக்கு, பூக்கள் எல்லாம் கொட்டி பிஞ்சுகள் குறைவு.
ஆ,
அப்போ கொஞ்சம் வெயில் ஒரு ஜன ஜனவரிக்கு பிறகு வேண்டாம் நிறைய காய் மரத்துலேயே நிறைய இருக்கும், கீழே விழுகிறது நிறைய விழும்.
இப்போ என்ன மாதிரிம்மா தேசிக்காய் இந்த பில்லியல் எல்லாம் என்ன மாதிரி போகுது?
ஓ, இப்போ நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா விலை போகுது. முதல் ஆயிரம் ரூபா கிட்டையும் போடுறது, ஆயிரத்தி ஐநூறும் விற்றுருக்குறோம்.
ஆ, இப்போ உங்கள்ட்ட இப்போ இப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா போகிற காலத்துலயம்மா உங்கள்கிட்ட வந்து எவ்வளோத்துக்கு வந்து வாங்குவீங்க?
ஆமாம், ஆயிரத்தி ஐநூறுரூவா கண்டைகள் ஆயிரத்தி இருநூறு முந்நூறுரூவாக்கு வாங்கினோம், ஆயிரத்தி ஐநூறுரூவாக்கு விற்பினோம்.
ஆ, இதுக்குள்ள எத்தனை தேசிக்கண்டை நிற்கிது?
பூக்க இதுக்குள்ள இருபத்தஞ்சி முப்பது தேசி கண்டுக்கிட்ட நிற்குது.
இப்போ இந்த முப்பது தேசிக்கணும் இப்போ எத்தனை வருஷம் கண்டு இடமா அந்த தேசிக்கண்டெல்லாம்?
இப்போ ஒரு ஆறு வருஷ கண்டுகள் உங்களுக்கு ரெண்டு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்குள்ள காய்க்க வலிக்கிட்டது. நாங்கள் பதினஞ்சாம் ஆண்டு வந்து நாங்கள் காய்க்க வலிக்குது.
ஒன்றரை வருஷத்துல தேசிக்கண்டு காய்க்க வலிக்குது.
ஒட்டு கண்டுகள் தானோ, சின்ன கண்டுகளாக ஒட்டு கண்டுகளாக வாங்கினாங்க.
ஆ
நாங்கள் அஞ்சடி ஆழத்தில் கிடங்கு வெட்டினாங்க. அஞ்சடி ஆழத்தில் வெட்டி நாலு அடிக்கே பசலை ஓட்டினாங்க. பசலையை போட்டுட்டு பிறகு ஒரு அடி ஆழத்தில் கண்டை வச்சினாங்க. அப்புறம் கண்டு கொஞ்சம் விசேஷமாக வளரக்கூடியதாக இருந்தது. கண்டு வளர்ந்த ஒரு ஒன்று ரெண்டு வருஷத்துக்கு இடையில ஃபுல்லாக காய்க்க வலிக்குது. இப்போ இது வச்சு பசாலையெல்லாம் போட்டு தான் வளர்த்த நாங்கள்.
மற்ற யூரியா அப்படி எதுவும் போட்டு தான் நம்ம இதுக்கு
வளர்க்கல வளர்த்து போட்டபடியாக தான் இப்படி செடிச்சு வந்தார். பசாலை இந்த எங்களோட இந்த சொந்த பசாலையெல்லாம் போட்டு யூரியாவிலும் கலவை உரங்களும் சேர்த்து கலந்து போட்டோம் நாங்கள்.
மற்றது சில பேர் சொல்லி நம்ம இல்லை இதுக்கு வந்து அந்த எலும்புகள் தாட்டம் வந்து
அப்படியும் போட்டோம் நாங்கள். அங்கே எங்களோட பசுக்கண் வந்து மோசம் போயிட்டுது. இந்த அதில் அதுக்குள்ளேயே தான்
ஆ
நீங்கள் கதைச்ச நாங்கள்
தகனம் செய்து வச்சிருக்கிறோம். அதில் அது உண்மையாக தான் இருக்குது.
அதெல்லாம் உண்மையோ இப்போ?
போட்ட இடங்கள்ல விசேஷமாக காய் வரும். இப்போ நாங்கள் போட்ட வேண்டாம் தேங்காய் பூ மேலே விசிக்கி வேணாம் பூக்கு மண்டு மேலே தேங்காய் பூ போடுவாங்க.
ஆ என்ன மரத்துக்கு மேலே வருது தேங்காய் பூ, நீங்கள் அதெல்லாம் போட்டிருக்கீங்க.
போட்டுருக்குறோம். அப்புறம் அந்த நேரத்துல இப்போ ஜனவரி பிறகு நிலம் தெரியும், அதை விட கூடவா கொட்டுன்றோம் காய்கள்.
ஆ
இப்போ ஏன்டா இந்த மழை சீசன் தானே, மழைக்கு ஓ இருந்தாலும் இப்போ குறைவு.
அப்படி இருந்து இப்போ கொஞ்சம் காய் இருக்கு தானே நம்ம.
அந்த அந்த ஜனவரிக்கு பிறகு எங்களுக்கு கூடவே இருக்கும்.
ஜனவரி பிறகுன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு நார்மலாக எவ்வளோ அம்மா காய் இருக்கும்
ஒரு நாளைக்கு பதினஞ்சு இருபது கிலோ கிட்ட காலையில் பொறுக்கலாம்.
காலையில்?
ஓ பின்னேரம் காலையில் கூட மரத்தில் இருக்கேக்கல கூட கூட கொட்டணும்.
பின்னேரம் பொருட்களை வர காலமே. ஓ ஆ
மரத்தில் கூட இருந்தால் கூட கூட கொட்டுப்படும். அப்புறம் நாங்கள் பெருசாக தேவையாண்டா பச்சை மேலே நிறைய இருக்கைகளை பச்சை காய் கேட்டாலும் வாங்கி கொடுப்போம். இப்போ காய் குறைய வேண்டபடியாக கீழே விழுகிறத மட்டும் பொறுக்கி கொடுப்போம்.
ஆ இப்போ இப்போ பச்சை காய் பாயிருக்கு.
இப்போ பச்சை காய் இருக்கிற குறைவு, பிஞ்சு தானே, பச்சை காய் குறைவு.
ஆ மற்ற இந்த மரமெல்லாம் நீங்கள் வெட்டி விடுறீங்களோ என்ன மாதிரி இது?
ஓ இது கீழே இல்லைன்னா நிலத்துக்குள்ளே போய் ப கீழே அப்படி படரும். நாங்கள் இந்த காஞ்ச கோப்புகள் இருந்து இந்த மேரி முடிஞ்சோடனே இந்த காஞ்ச கோப்புகள் எல்லாம் வெட்டுவோம். வெட்டினா புது குருத்துக்களும் பெறும், கண்டும் கொஞ்சம் மேலே செடைப்பாரு. இப்போ குனிஞ்சு போய் நாங்கள் பொறுக்கிறதுக்கும் வசதியாக இருக்கும்.
ஓ மாதிரி தான் வெட்டி வச்சிருக்கணும் வெயில் காலத்துல.
முதலே வெட்டின நாங்கள் அது இனி இன்னொருக்கா வெட்டுவோம்.
ஆனால் இதுக்குள்ளமா வெயில் காலத்துல நல்லா இருக்கும்.
ஓ வெயில் காலத்து நல்ல கூலாக நல்லா இருக்கும். இப்போ
நீங்கள்லாம் மட்டும் தேசிய மெயின்டைன் பண்ணி பார்க்குறீங்களோ இல்லாட்டி
இல்லை இல்லை சம்பளாக்கள் வந்து தான் அதெல்லாம் வெட்டி தண்டு வேணும். மெஷின் கொண்டாந்து வெட்டி வேணும், வெட்டுற மெஷின் வெட்டி அதில் அந்த கீழே வெட்டின அடையாளங்கள் இருக்குது. கீழே
வெயில் காலத்துல வந்து இது கீழே வந்து ஒரு கட்டில் ஒன்று போட்டுட்டு ஒரு நித்திர ஒன்று கொண்டா
நாங்கள் உங்களோட வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இதை பராமரிக்கிறீங்களோ இல்லாட்டி வேறு யாரும் இருக்கிறோம்?
மருமகன் வருவார். ஓ மகள் மருமகன் இருக்கினோம், அவையல் வருவாங்க.
நான் சொல்லி வேலை இல்லை. இது வந்து பின்னேரம் வந்து விழுந்த பழங்கள்லாம் ஒரு மரத்துக்குள்ள பாருங்க இத்தனை வந்து பழங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி. ஒரு மரத்துக்குள்ளேயே நான் நினைக்கிறோம் ரெண்டு மூணு கிலோ கிட்ட கிடக்கு போல தான் கிடக்கு.
இப்போ இங்கால இந்த மரத்துக்களை வந்து கொஞ்சம் முள் கொஞ்சம் கூட இருக்குது. அம்மா சொன்னால் அந்த சில இப்போ வந்து வெட்டை இல்லை அப்படின்னு சொல்லி இதுகளை வந்து பொறுக்கையில் போகிற கிடக்கு. இப்போ பாருங்க இவ்வளோ கிடக்கு. அம்மா முள்ளு குத்தி போச்சு மண்டையில். பதிவு தான், அதாவது தான் முதல்ல வந்து பொறுக்கையிலன்னு நினைக்கிறேன். இல்லை பதிவு தான் இருக்கு.
உடனே பொறுக்கினா
அம்மா ஆசையாக கிடக்கும்மா. அம்மா தேசிக்காய் பொறுக்கிறத பார்க்க விழுந்து கிடக்கிற தேசிக்காய் எல்லாம் சட்டப்படி இருக்கு. அம்மா இந்த கண்ணூர் நாவூர் அப்படி எல்லாம் இல்லையம்மா, சரியோ?
அது அப்படி பார்க்குறவங்களுக்கு இருக்குது, நாங்கள் அதெல்லாம் பார்க்குறே இல்லை.
ஆ ஆமா, அப்படியெல்லாம் இல்லை. உங்களோட விளைச்சல் வந்து நாங்கள் வீடி எடுத்தா பிறகு
எங்கட ஆமாம்
இன்னும் பிள்ளை.
பூரா விளை.
அதுதான் அதே பொறுக்கிட்டேன். மேலே மிச்சத்தை பொறுக்கினா ஆமாம் காலமை பொறுக்கியாச்சு.
நீங்க காலமா பொறுக்கி கொடுத்துட்டீங்களே என்னம்மா?
இப்போ நீங்கள் வந்த அப்புறம் உங்களுக்கு தேவையானு கேட்குறீங்க. இதில் தான் நாங்கள் அந்த கண்டு தாட்டம்னு சொன்னேன். இதை தம்பி எங்கட நாங்கள் மாடு வச்சிருக்கிறோம் தானே, அது ஒரு கண்டு ஒன்று மோசம் போயிட்டு மழைக்கு.
ஓ ஆ
அப்போ அதை வெளியில் கொண்டு எல்லாம் வீசி இது என்றால் சூழலும் மாசடையும் இது இருந்தும். இது எங்களோட மரத்தடிக்குள்ளே எங்களை இதுக்குள்ளேயே போட்டால் பசலையே ஆகுமாண்டுட்டு.
அந்த இப்படி விதைன்னா மரம் நல்லா காய்க்கும் தான் சொல்றது.
ஆமாம், வேறு வேரோட பசலை
ம்
புளியா காய்ச்சிருக்கு. தேசிக்காய்
நெல்லிக்காய். ஓ இங்கே பாருங்க நெல்லிக்காய்.
குலவலியா நெல்லிக்காய் காய்ச்சிருக்கு. ஓ பெரிய பெரிய நெல்லிக்காய்
எந்த ராசா இது என்னப்பா இது
எப்படி காய்ச்சிருக்கு இந்த இடத்துல?
நல்லா காய்ச்சிருக்கு. ஆ அதான் இப்போ இதுக்குள்ள தான் அந்த இது தாட்டு இருக்கு, மாட்டு கண்டு சாத்து.
இல்லை இல்லை, அது அந்த வள்ளி தான் இருக்கு. இதுல நல்லா காய்ச்சி.
இது இனிதான் பிடிக்கும். இப்போ தான் இந்த முறை தான் தாட்டிருக்கிறோம்.
இதுல மற்ற மரத்தோட ஒப்படைக்க இதுல கொஞ்சம் நிறைய காய்ச்சிருக்கு.
ஓ சில சில மரங்கள் அதில் ஏதோ கோழி ஏதோ முதல்ல தாட்டிருக்கணும் நாங்கள் எங்களோட கோழி அது.
ஆ
கோழி ஏரியாலாம் நல்லதும்மா.
ஓ
ஆமா, அப்போ நாங்களே பேசாம கோழியை விலைக்கு வாங்கிட்டு வந்து இங்கே தாட்டுவோம்.
ஆமா, என்ன
அடுத்தது பார்ப்போம்.
அம்மாட்ட வந்து தேசி தோட்டம் மட்டும் வண்டி இல்லை. அங்கே வந்து பின்னால் மாங்கண்டு நிற்கிது, கொய்யா நிற்கிது, பிலா நிற்கிது, நெல்லிக்கண்டு நிற்கிது, ஈரப்பிலா நிற்கிது.
ஆமா, அந்த கூட
இப்படி வந்து கணக்க கண்டுகள் வந்து நிற்கிது. வெத்தலை கண்டு வந்து நிற்கிது. இந்த வெத்தலை கண்டு வந்து வீடுகளில் கூடுதலாக வளர்ப்பினோம். ஆனால் அதுக்கு ஒரு என்னன்னு சொல்ல, அந்த வழக்கு கொஞ்சம் கஷ்டம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லிவிடணும். எல்லாரும் வீடுகளில் வைக்க மாட்டேன் இந்த வெத்தலை கண்டு. நாங்கள் இப்போ அம்மாட்ட வந்து கேட்க போகிறோம், என்ன மாதிரி இது பராமரிக்கிறது அப்படின்றது தான் வந்து கேட்க போகிறோம்.
பத்து வெத்தில கண்டு ப பதினஞ்சு வெத்தில கண்டு இருக்கு.
கொஞ்சம் இலையல் சின்னதா இருக்கு, என்ன காரணம்? அந்த அப்படி ஒரு
அது இந்த மழை வெட்டி எல்லாம் நாங்கள் பராமரிக்கணும். ஏன்னா இங்கே பாருங்க கிளைகள் எல்லாம் வச்சுட்டு அவையெல்லாம் வெட்டி போட்டு இங்கே மரங்கள் எல்லாம் சத்தை சாப்பிடுது. கிழவ மரங்கள் அதுகள் எல்லாம் வெத்தில என்ற செய்த உறிஞ்சிடுது மழைக்கு. நாங்கள் பராமரிக்கிற வயசு போட்டு தானே, பராமரிப்பு குறைவால வெத்தில சின்னனா போட்டுது. இது நாங்கள் வெயில் கேட்கல இதில் எல்லாத்தையும் கீழே கட் பண்ணி போட்டு குளியலையும் வெட்டி போட்டு வரிச்சொண்டு போட்டு போய் கட்டினா அப்புறம் வர குருத்துல பெரிய பெரிய
ஆ
பெரிய இல்லையா வரும்.
பெரிய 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 இல்லையா வேறு.
இது என்ன மாதிரி அந்த வெத்தில கண்டு வைக்கிறங்கிற முறை எதுன்னு இருக்கும்?
ஓ வெத்தில கொண்டு கொண்டு வைக்கிறேன்டா. நாங்கள் இப்போ இப்படி ஒரு தண்ணி இதில் வேறு வேறு தானோ இப்படி குருத்து பக்கத்தால் ரெண்டு அடி இப்படி கெடுத்தா இந்த வேர் வேருக்கு இவ்வளோத்திலே மண்ணுக்குள்ளே வைப்பான்.
ஓ ஓகே.
இப்போ இந்த வேர் மண் மூலம் வளரும்.
ஆ
இதுக்கு இல்லால வேறு குருத்து வேறு இந்த இதால் இந்த குருத்தோட சேர்த்து இதால் அப்படியே குருத்து வேறு இவ்வளோத்தையும் மண்ணுக்குள்ளே வைப்பான்.
அந்த ரெண்டாவது இது வரைக்கும் நீங்கள் மண்ணுக்கு வைப்பீங்க.
ஓ இது இவ்வளோத்தையும் இப்படி இந்த இடைக்குள்ள வேர் இருக்குதானோ அதான் மண்ணுக்குள்ளே வச்சா அப்புறம் இந்த குருத்துல இருந்து சேர்ந்து இப்படியே
ஓ நார்மலாக எத்தனை ஒரு ஒரு மாதத்துக்குள்ள வந்துடுமே நம்ம
ஒரு மாதத்துக்கு இடையில வந்து ஓமா உண்டாயிரும் ஒரு மாதத்துக்கு இடையில. இது நாங்கள் ஒரு அஞ்சாறு கிலோ வச்சா அப்புறம் மண்ணில் வைக்கிறது நல்லா பேக்கில்.
வெத்தில கண்டு வீட்டில் வந்து வைக்கக்கூடாதுன்னு எல்லாம் சொல்லினா என்ன காரணம் அம்மா?
அதை முந்தி சொல்கிறீர்கள் தான், அதை முந்தி வயசு நாக்கள் சொல்கிற ரா இது ராச வயிறு முத்தத்தில் இருந்தால் அந்த அவச உணங்கள் அது இது இப்போ எல்லாரும் முத்தத்தில் வச்சா நல்லா தானே எல்லாரும் முத்தத்திலே வைக்க வலிக்கிட்டு இருக்கீங்க.
ஆ
நல்லா இருக்கா இதுல?
இல்லை எங்கட ஊர் வெத்தில வந்து காரம் கூடன்னு சொல்கிறவங்க சாப்பிடுவேன்.
அதுக்கு சாப்பிட
என்ன ஆடு கூட சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்றீங்க?
நல்லா தான் இருக்கு.
யாழ்ப்பாணத்து வெத்தில வந்து காரம் கூட அப்படின்னு தான் சொல்லிவிடும். வெளியிடங்கள்ல தான் வெத்தில வாடுறது.
ஆனால் ரெண்டு சாப்பிட்டுனா எனக்கு காரம் கூட தெரியல.
நாங்கள் இப்போ ஒரு வெத்தில வந்து பிடுங்கி சாப்பிட்டு பார்ப்போம். வெத்தில வந்து சாப்பிட்றது உண்மையிலே நல்ல சளிகளுக்கெல்லாம் நல்ல தனி வெத்தில
ம் சளிக்கு நல்ல சளிக்கு நல்ல இல்லை, எங்களுக்கு நல்ல
ஓ மாமி ஓ மாமா
அதுக்காண்டி வெத்தில பார்க்க போட சொல்லி இல்லை உங்களை. நான் வெத்தில வந்து தனி வெத்தில சாப்பிடுங்க, அது நல்ல.
வா
இப்படியெல்லாம் மடித்து வெத்தில வந்து முறையாக போடுற மாதிரி நாங்கள் போடுவோம்.
ஓமாம்
நல்லா இருக்கு.
வா
ஆ காரம் கூட தான் இருக்கு.
சின்ன காரம் இருக்கு தான், நல்லா நல்லா இருக்கு சாப்பிட. இப்போ அம்மா வந்துட்டேன்.
ஓகே, அம்மா வந்துட்டா நாங்கள் இப்போ அம்மாவுக்கு பின்னால் வந்து போய் பார்க்க போகிறோம். அடுத்த வந்து அடுத்த எங்களை எங்கே கூட்டிக்கிட்டே காட்ட போறீங்க?
அம்மா அடுத்தங்க
வாங்க மாங்கண்டு பார்ப்போம்.
பார்க்க வித்தியாசம் தெரியல உங்களுக்கு.
ஓ
தொம்மேசி
டொம்மேசி இல்லை, டொம் இஏசி.
ஆமா.
பழமண்டா மரத்தில் கொஞ்சம் குல குலியா பூ கேட்கலாம், குல குலியா இப்படி குல குலியா அதெல்லாம் காய் வரும்.
ஆஹா.
இது இப்போ எந்த மாதம் நார்மலாக இதுன்ற சீசன்?
சீசன் இந்த பங்குனியில் நல்ல பழம் வரும்.
பங்குனிலாம் நல்ல காய் வரும்.
இல்லை இப்போ தரம் ஏன்னா வரைக்கும் பூக்கும். எனக்கு இதெல்லாம் இதையெல்லாம் கொட்டி இருந்தால் குருத்து வருது தானே.
ஓ ஓ
எனக்கு என்ன வரைக்கும் பூத்துதுன்னா ஏப்ரல் இடையிலேயே நல்ல
இது இங்கே வந்து உங்கள்ட்ட எவ்வளோத்துக்கு வந்து வாங்கினோம் இந்த பழம்?
இந்த பழம் நான் நாங்கள் பெருசாக மார்க்கெட் பண்ணுறது இருந்த வர்றே இல்லை. நாங்கள் கொண்டு போய் தான் உங்களுக்கு வாங்கினா எங்கள்கிட்ட மேட்டர் இதில் இப்போ எப்படி எங்களுக்கு இருபது இருபத்தஞ்சி வண்டி நிற்கிது இப்படி அவங்க சுற்றி.
எத்தனை கண்ண மணிக்கு? ஏன் மணிகள் அவங்கள்ட்ட அப்படியே மரத்தோடயே கொடுக்கலாமே.
ஓ மே நிறைய காய்கறிகளை மரத்தோடையும் கொடுக்கலாம்.
ஆ மரத்தோட
ஆனால் உங்களுக்கு மரத்தோட கொடுக்குற லாபமும் இல்லாட்டி நீங்கள் பழுக்க வச்சு கொடுக்குற லாபமும்?
மரத்தோட கொடுக்குறது லாபம். அவைகள் கொண்டு எல்லாம் என்ன சொல்லுங்க, நாங்கள் பழுக்க வைக்கிறோன்னா முத்தவன் முத்தினதை பார்த்து தான் ஆய்வோம். மரத்தோட கொடுக்குறோன்னா எல்லாத்தையும் வாங்கிண்டு மருந்தடிச்சு அப்படி என்னட்டு விற்பனை ஆக்கி போடியும்.
அடிச்சு மருந்தடிச்சு, ஐயோ கடவுளே, மருந்தடிச்ச மருந்தடிச்சது வேண்டாம்னு தானே நாங்கள் உங்கள்கிட்ட நேரவே வாரோம்.
ஜனம் நிற்குது வந்து
நீங்கள் ஒன்றும் கொடுக்க வேணாம், நாங்கள் நேர வாரோம்.
இதுக்குள்ளால முள்
பழத்தால் சாப்பிடலாம், சாப்பிடுவோம்.
இது இப்போ மழை காலம் மண்டபடியாக கொஞ்சம் புல் எல்லாம் கூட முளைஞ்சிது நம்ம.
ஓ
என்ன அப்போ நீங்கள் இப்போ ஐயாவும் நீங்களும் தானே இருக்கிறீங்க. இதை ப பராமரிக்கிறதுக்கு யார் சம்பளது சம்பளாக்கள் வரையணும்.
ஓ மகள் ஒரு ஆள் சம்பளம் சம்பளாக்கு சம்பளாக்களை கொண்டு தான் செய்யும்.
உங்களுக்கு நேரம் இல்லாட்டி நாங்கள் வந்து தேசிக்காய் பொறிக்க பொறிக்கணும் விட்டு கொண்டு போகலாம்.
ஓமா
எந்த இப்போ இந்த பக்கம் எல்லாம் பொறுக்காம விட்டு கிடக்கு.
பொறுக்காம விட்டுருக்குறாங்க, காலையெல்லாம் பொறுக்காம இருக்குது.
ஓ, அது நாங்கள் வந்து வந்து பொறிக்கொண்டு போகலாமோ?
ஓமாம் வாங்க, உதவியாம இருக்கும் எங்களுக்கு. இது முருங்கை அது பிரச்சனை.
நாங்களாம் பொறிக்கினா விடாம கொண்டு போவோம், உங்களுக்கு தர மாட்டேன்.
காசு தந்துட கொண்டு போங்க நம்ம.
காசு தாங்குள்ளு முருக்கங்காய் இருந்தாலும் கொண்டே ஆஞ்சுன்னு வெங்காயம் கொண்டே கொண்டு வரணும் வேண்டாம். சம்பளம் சமைச்சிருவோம். கடைக்கு போகிற கொரோனா டைம் எல்லாம் நாங்களோட போகல, எங்களை வீட்டுக்குள்ளேயே இருந்து எல்லாம் சுற்றி வந்தால் பேசிக்க.
சாப்பாடு முடிஞ்சுது. அதான் இப்படி சுற்றி வந்தா சரி தானே. தேசிக்காயெல்லாம் அப்போ நல்ல விலை வித்துருப்பீங்க.
ஓ
இப்ப மழை காலம் சொன்னா இப்ப சில நேரம் சந்தை போகணும், மீன் வாங்கணும் அப்படின்ட்டுலாம் இல்லை.
அப்படி என்ன பிரச்சனை இருக்கா?
அந்த பக்கத்தால வலிக்கிட்டு இந்த பத்து பிறப்பு காணியை சுத்தி வந்தா மரக்கறி ரெடி.
பத்து சுற்றி கொண்டு வந்தால் மரக்கறி எடுத்துடுவோம்.
அப்படியே எங்கேயாவது ஒரு சின்ன ஒரு கிடங்கு கண்டி மீனும் வளர்த்தீங்கன்னா கரைச்சே இல்லை.
அதுக்கும் போக தேவையில்லை.
ஓ
வாங்க, உங்களுக்கு கொய்யா பழம் தாரோம். சரி, மாதாளம் பழமும் கேட்டுட்டீங்க, விட்டு தாரேன்.
அம்மா இந்த மனம் போல மாதுளம்பழம் கேட்டதுக்கா மாதுளம்பழம் தர போறாவ. ஆயிரத்தி கிலோ இல்லை மச்சான், ரெண்டு மூணு ஆயிரம் ரூபாய் தானே
கிலோ.
இப்போ விதறதுக்கு மாதாளம் பழம்
விற்குது.
ஓ விலை விட என்ன?
பழங்கள் விலை கூட இது ஒரு கண்டு இருநூறுவா. இப்போ ஓமா, அங்கே நேற்று பார்த்துட்டீங்களா, அந்த கரையெல்லாம் சீர்படுத்தி இருக்கு.
ஒரு கண்டி இருநூறுவா. ஓ
அப்போ இதை இப்படி கொஞ்சம் வளர்ந்தா அப்புறம் நட்டம் தான், இப்படி கொஞ்சம் வளர்ந்த அப்புறம் நட்டா தான் எங்களுக்கு பிறகு கொஞ்சம் லேசாக வளரும், வெயிலுக்கு தாங்கும். அப்போ அதால் கொஞ்சம் வளர விட்டுருக்கோம்.
ஆ
வீடை சுற்றி எல்லாம் வச்சிருக்கிறோம்.
இது எல்லாம்.
அங்கேருந்து ஃபுல்லாக தென்னை மரம், கமுக மரமும் வச்சிருக்கிறோம். இதுலேயும் தேசி நிற்கும்.
தேசியோ தோடையோம்மா இது?
இது தேசி அந்த அதில் விழுந்துருக்கு,
ஆனா அந்த தேசிக்கும் இந்த தேசிக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கு நம்ம.
தனியாக நிற்குதல்லோ.
ஆ அவையும் எல்லாம் ஒற்றுமையா ஒண்டா இருந்தா தான் காய்ப்பினம் போல இருக்கா.
ஓ
அஞ்சாலும் நெல்லிக்காய் உண்டு.
இங்கே நெல்லிக்காய் காய்ச்சிருக்கு பார்த்தீங்க.
நெல் எல்லாம் முத்தி வேற ஒரு ஏமண்டு போட தான் இருக்கு. அப்போ
நெல்லிக்காய் சிரித்து போய் கிடாக்கு.
பின்னால இது ஜம்பு கண்டு போல இருக்கு.
ஓ ஜம்புனாவே
நெல்லிக்காய் ஆஞ்சி சாப்பிடுவோம். நெல்லிக்காய் முத்தல் என்னம்மா?
பசி
இங்கே இருக்கு முத்தல்.
இங்க பசியோட வரலாம், நம்பி வரலாம்.
நோமடா
புளிப்பு இனிப்பு எல்லாம் எல்லாம் இருக்கு.
பழமுதிர் சோலை சரியா சொல்லிங்க.
வயல் வராது, நெல் வராது, இல்லைன்னா அதுவும் போட்டுருவோம்.
லஞ்ச போட இல்லாத இல்லை சொல்றேன்.
இங்கே ஓ அரிசி வாங்கினாச்சே,
அரிசி மட்டும் நீங்க வாங்கினா சரி, என்ன குட்டி வேலை இல்லாம இருக்கு, கஷ்டமே கூட தேவையில்லை.
அதான் தூளுக்கும் மே எல்லா சாமானும் எங்களுக்கு மெல்லி இதெல்லாம் வாங்கினா சரி.
சுத்தி வந்து நாங்கள் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கோம். என்னென்ன மரம் இருக்குன்னு அம்மா அவங்களுக்கு சொன்னது எல்லாமே பொய் இல்லை. எல்லா மரமும் வந்து அம்மாவும் ஐயாவும் தான் நீங்கள் வந்து பராமரிக்கணும். மற்றது அம்மா அந்த மகள் ஒரு ஆள் இருக்கு, அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் அதை பராமரிக்கிறோம். நாங்களும் வந்து வீட்டில் வந்து கட்டாயம் வந்து எங்களால் முடிஞ்ச இப்போ சின்ன இடங்கள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதுக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு மரங்கள் வந்து வச்சோம் அப்படின்னு சொன்னால் நாங்களும் அதில் வந்து பயன்பெறக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் எல்லா இடமுமே போகிற இடங்கள் எல்லா இடமும் கேட்பேன், ஏதாவது ஒரு மரம் வைக்கிறேன்னு சொன்னால் அது என்ன மாதிரி வைக்கணும் அப்படின்ட்டு சொல்லி கேட்பேன். கட்டாயம் வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு உதவியாக இருக்கும். இப்போ நாங்கள் புதுசாக ஒரு மரக்கன்று வைக்க போகிறோம்னு சொன்னால் அவங்க சொல்கிற ஒரு ஐடியாவோட என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு அனுபவம் இருக்கும். அவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் வச்சோம்னு சொன்னால் நாங்களும் வந்து வேலைக்கு அந்த மரத்துலேருந்து பயன்படக்கூடிய மாதிரி இருக்குன்றக்கான தான் சொல்கிறேன். நீங்களும் கட்டாயம் எல்லாரும் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதோட வந்து நாங்கள் இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட ஆதரவு தாங்க. நாங்கள் வந்த இடத்துல கொய்யாப்பழம் மாம்பழம் எல்லாம் வந்து சாப்பிட்டுட்டோம். இப்போ அதை விட வந்து நீங்கள் யாராச்சும் தேசி பழம் வாங்கணும், தேசிக்காய் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் அம்மாண்ட நம்பர் வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் வந்து போட்டு விட்றோம். நீங்கள் மறக்காம வந்து அம்மாவோட வந்து கால் பண்ணி விலையை கதைச்சி நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது விலை குறைவாக தான் இருக்குது. இப்போ கடையில் வாங்குறத விட இங்கே வந்து நல்ல விலை குறைவாக இருக்குது. நீங்கள் வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு நல்ல வீடியோ உங்களை சந்திக்கலாம். Thank you.